Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். மும்பை இந்தியன்ஸ் டாமினன்ஸ் கண்டினியூ சொல்லாமா at Wankhede Stadium. Yes, most convincing and dominating win recently. போன சீசன் இந்த சீசன் எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஓவரில் ஒன் நைன்டி நைன் அடிச்சிட்டாங்க. ஆமாம், R C B one ninety six for eight, ஏழு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ஹார்திக் பாண்டியா ஆறு பால் இருபத்தொன்று அடிச்சிட்டாரு, ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ. ஏன்னா ரன் ரேட் பின்னாடி உதவும்னு செவன்த் பொசிஷனுக்கு போயிட்டாங்க. பும்ரா, I always tell you, bowlers win you tournament, specially ரெண்டு பவுன்சர் அலோ ஆனதுக்கப்புறம் fast bowlers are very effective. கடந்த இந்த ஐபிஎல்ல ஒரே டீம் அஞ்சு மேட்ச் தோத்துருக்குன்னா அது ஆர்சிபி தான். விளையாண்ட ஆறில் அஞ்சு தோத்துட்டாங்க, ஒரே ஒரு வின்னு. ஃபர்ஸ்ட் மேட்ச் தோக்கும் போது கூட சிஎஸ்கே ஹோம் பிச் ஸ்பின் இனிமே பாருன்னு ஆர்சிபியோட ஃபேன்ஸ்லாம் இசால் கப் நம்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But nothing work. என்னோட ப்ரீவியூ எடுத்து பாருங்க, மூணு நாள் முன்னாடியே சொன்னேன், Mumbai Indians will will win seventy percent. காரணத்தோட சொன்னேன், சும்மா குத்து மதிப்பாக அடிச்சு விடல நான். அண்ட் அது அதுபடி ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. Will Jacks விளையாட வைங்கன்னு ஆர்சிபி விளையாட வச்சாங்க. குட். யாரையாவது உட்கார வைங்கன்னா கேமரன் க்ரீன் உட்கார வச்சாங்க. இந்த கேமரன் க்ரீன் தான் இந்த டோர்னமெண்ட்டு முடிஞ்சோட ஸ்டார்டிங் முன்னாடி நான் ஆப்ஷன்லேயே சொன்னேன், ஆர்சிபி சுத்தமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, weakest bowling line up in this ஐபிஎல்னா யாருமே கேட்கல. நிறைய பேர் திட்டாங்க என்ன ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம். இவங்க பண்ண பெரிய பிளண்டர் வந்து பதினேழு கோடி ஐம்பது லட்சம் கொடுத்து க்ரீனை ட்ரேட் இன் பண்ணாங்க மும்பையிலேருந்து. எதுக்கு? இந்த இருக்கிறதுக்கா? பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உட்கார வச்சுட்டாங்க. அந்த காசு வேணும் அவங்களுக்குன்றதுக்காக ரிலீஸ் பண்ணிட்டாங்க அசரங்காவை. பத்து கோடி அவர்கிட்ட இருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் மேட்ச் வின்னர், ஸ்ரீலங்கா கேப்டன் வேற அவர். அப்போலேருந்தே உங்களோட இது தெரியுது இல்லையா, இன்டென்ஷன், ஆட்டிடியூட் என்ன மாதிரி போகிறீங்க, பேட்டிங் வச்சு ஜெயிச்சிட முடியுமா? அந்த இடத்துல அவங்க பெரிய பெரிய தவறு பண்ணதான். அண்ட் அப்புறம் எப்படி அப்படி எக்ஸ்பெக்ட் இசால் கப் நம்தே நம்தே ஒரு ரீசனிங் வேண்டாமா? டீம் ஷீட்டை பார்த்துட்டு டிசைட் பண்ண வேண்டாம். இந்த வாட்டி சான்ஸே இல்லை. இன்னும் எட்டு மேட்ச் எட்டு மேட்சான மினிமம் ஜெயிக்கணும் if you want to be sure play ஆஃபுக்கு. இப்போது ஏழு வின்னு வேணும் உங்களுக்கு எட்டு மேட்ச்சில். நெக்ஸ்ட் எட்டு மேட்ச்சில் ஏழு ஜெயிக்கணும், which is impossible. Ruled out, they will be out of the tournament. Sad. ஆனால் ஒரே ஒரு ப்ளஸ் என்ன, நேற்று விராட் கோலி ஸ்கோர் பண்ணல, மூணு ரன் அவுட் ஆனார். ஸ்டில் அவங்க ஒன் நைன்டி சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. அண்ட் தினேஷ் கார்த்திக் இன்னும் ஃபென்டாஸ்டிக் பிளேயர். இதில் இன்னொரு இது என்னென்னா, அசரங்க அவர் ரிலீஸ் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க, இப்போ ஏன் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா, அவர் ஃபார்மில் இல்லை, இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் கூட அவர் விளையாடுறது இல்லை. தினேஷ் கார்த்திக் கூட தான் இன்டர்நேஷ்னல் விளையாடுறது இல்லை. அடிச்சார்ல ஐம்பத்தி மூணு, இரநூத்தி முப்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் நாலு சிக்ஸ் இருந்தால் வாங்கிக்க டமால்னு. அதனால தான் ஸ்கோர் ஒன் நைன்டி சிக்ஸ் போச்சு. And third wicket partnership eighty two runs, Faf ஒரு அறுபத்தொன்னு போனால் போதும் ஸ்கோர் பண்ணுவோம்னு பண்ணிட்டாரு. ரஜத் ஒரு ஃபிஃப்டி. மற்றபடி இன்னும் late order hitting by Dinesh Karthik. And post மேட்ச்லேயே ஃபேஃபே சொன்னார், என்கிட்ட போலிங் வீக்காக இருக்குன்னு. இது நான் எப்போதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். Bumrah any day match winner, only twenty two கொடுத்தாரு. ஒரு ஒன் நைன்டி சிக்ஸ் ரன்ஸில் இருபத்தி ரெண்டு அவர் கொடுத்துட்டு அஞ்சு பேர் அவுட் பண்ணிட்டார். இதில் வேற ஒரு நேர் போட்டிருந்தாருன்னா, சார் எல்பிடபிள்யூ எல்லாம் அம்பையர்ஸ் காலுங்கிறாங்க. அம்பையர்ஸ் கால் முதல்லேருந்தே I am against that umpires call. அது என்ன, அது அம்பையர் ஒரு பர்டிகுலர் பாலில் டிஆர்எஸ் எடுத்துக்கப்புறம் அவுட்டுன்னு கொடுத்துருந்தா அது அவுட்டா, அவுட் இல்லைன்னா அது அவுட் இல்லை. அது fifty fifty decision umpires call. கொஞ்ச நாள் போனால் விக்கெட் கீப்பர்ஸ் காலும்பாங்க போயிருக்கு. விக்கெட் கீப்பர் அவுட் கொடுத்தாருன்னா அவுட்டுன்னு. ரிக்கி பாண்டிங் அப்படி தான் ஒரு வாட்டி இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்லிப்லேருந்து கேட்ச் கீழேருந்து எடுத்துகிட்டு கங்குலி கேப்டன்சியில் அவுட் கொடுத்தாரு அவர். தேடி பாருங்க யூடியூப்பில், தமாஷா இருக்கும் அது. அதை பார்த்துட்டு மெயின் அம்பையர் அவுட் கொடுத்தாரு. ஆஸ்திரேலியாவில் நடந்தது. சச்சின் எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, ஹர்பஜன் சிங்லாம். எனிவே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். சேஸுக்கு வரோம். Mumbai Indians batting heavy again and again எல்லாருமே சொன்னதான், நானும் சொன்னதான் before tournament started, anything they can chase. And ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ போட்ட ஹார்திக் பாண்டியாக்கு ஃபியூ திங்ஸ் சொல்லியிருந்தேன் நான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஃபேன்ஸ் உங்கள் பக்கம் திரும்புவாங்க, you will start winning well. சில மைனு டேலண்ட் எல்லார்ட்டையும் இருக்குது. ஒன்றா நீங்கள் ப்ளே டுகெதர் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. பார்க்காதவங்க வீடியோ தேடி பார்த்து பாருங்கள். ரீசர்ஜென்ஸ் ஆஃப் மும்பை இந்தியன்ஸ் எப்படி வர முடியும்னு ஹார்திக் கொடுத்தேன். அவர் என்ன கேட்டார்னு நான் சொல்லலை, இம்பார்ட்டன்ட் திங். பட் அதெல்லாம் நடந்தது. எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண, டாஸ் போடும்போது ஃபேப் டுப்ளிசி பார்த்து பூன்னு கத்த ஆரம்பிச்சாங்கலாம். மஞ்சரேகர் எதுவும் சொல்லலை, வரலன்னு நினைக்கிறேன். அவர் டாஸ் போட சாஸ்திரி வந்தாருங்க. மஞ்சரேகர் தான் சொல்லிப்பார் பிஹேவ் your செல்ஃப்னு க்ரௌடை பார்த்து. எனிவே, வின்னிங் வேஸ்க்கு திரும்பி வந்துட்டாங்க Mumbai. Difficult to stop. Next C S K கூட அதோட ப்ரிவியூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். ஒம்பது ஓவரில் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்க ஸ்டார்டிங்கில். இப்படி தான் இருக்கணும் when you're chasing one ninety six. Rohit Sharma thirty eight, Ishan Kishan sixty nine. Impact player அதுவும் I'm not convinced that impact player rule. Anyway, அவர் பக்கம் இருக்கட்டும். சூரியகுமார் வந்து ஐம்பத்தி ரெண்டு. ஹார்திக் பாண்டியா கேப்டன்ஸ் நாங்கள் ஆறு பாலில் இருபத்தொன்னு அடிச்சிட்டாரு. மூணு சிக்ஸ், த்ரீ ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்டில். ஏன்னா ரன் ரேட்டு கண்டிப்பாக நெட் ரன் ரேட் தேவைப்படும் கடைசியிலன்னு சென்சிபிளாக விளையாண்டதாகட்டும். ஆர்சிபி எல்லா பவுலரும் ten point five economic rate minimum. ஆமாம், எக்கனாமிக் ரேட் மட்டும் சொல்கிறேன் பாருங்க. Reece Topley eleven point three, Siraj twelve point three, Akash Deep fifteen point seven, Maxwell seventeen. அவர் லயபிலிட்டி ஆகிட்டே போகிறாரு. பேட்டிங்லேயும் ஒன்றும் இல்லை, போலிங் ஒன்றும் இல்லை, வந்து உட்கார வைக்கணும்னு நினைக்கிறேன் நாலஞ்சு match. Anyway, Vijaykumar ten point seven, Will Jacks அவர் வந்து புதுசாக வந்திருக்காரு. You to give one or two matches, our blame பண்ண முடியாது. டுவெல். ரைட், இதுதான். அண்ட் இதுதான் நான் பார்த்த வரைக்கும் மொத்தம். நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி எந்த இடத்துல மேட்ச் தடம் புரண்டது? நான் ஃபோர் லாசஸ் இன் ரோ ஆர்சிபி, கேகேஆர்கிட்ட, லக்னோக்கிட்ட, ராஜஸ்தான் ராயல்கிட்ட, மும்பை இந்தியன்ஸ்கிட்ட. அப்புறம் அவங்க வந்து ஃபேப் டுப்ளசி வந்து இன்டர்வியூ கொடுத்து நிறைய பேர் கோலி அவுட் ஆனால் ஜெயிச்சிருவாங்க. நாங்கள் கோலியோட ஹண்ட்ரட் ஃபிஃப்ட் அன்றைக்கி ஹண்ட்ரட் அடிச்சப்போ இந்த பிளேயர்ஸ்லாம் அவருக்கு எதிரே ஸ்கோர் ஹையாக பண்ணியிருந்தா நிறைய ஸ்கோர் போயிருக்கும். பட் இரநூத்தம்பது வச்சா கூட இவங்களால ஜெய் டிஃபெண்ட் பண்ண முடியாது போலிங் வச்சு, சான்ஸே இல்லை. முகமது சிராஜ் அதெல்லாம் டெஸ்ட் மேட்ச்சில் எடுக்கலாம். ஆகாஷ் தீப்லாம் white ball is different, under the lights போடுறதாகட்டும், இன்னும் டியூ ஃபேக்டர்லாம் வரும். எனிவே, அப்டேட் பண்ண கிவ் your valuable comment. ஃபுட்பாலும் பேசியிருக்கேன், நிறைய பேர் கேட்டாங்க ஐஎஸ்எல் சென்னையை பற்றி. பார்க்காதவங்க டக்குன்னு. அது மட்டும் இல்லை, என்னோட இன்னும் சேனல் பாலா ஸ்பீக்ஸில் வந்து படமியா சோட்டமியா அக்ஷய்குமார் அண்ட் டைகர் ஷாருக் படம் பார்த்தேன் நேற்று, அதை ரிவ்யூ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிடிக்குதோ இல்லையோ எனக்காக பார்த்து ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்டை போட்டுருவாங்க. பொறுமையாக பார்த்த திரும்ப இருக்கும். ஒன் செகண்ட் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.